வணக்கம் வாசகர்களே. என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஆண்டாள் வெங்கட்ராகவன் ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை காந்தனின் குழவியவள். கதையின் குரலாய் நான் RJ Kamakshi. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் 12. விமான நிலையத்தில் ஆர்வம் பாதி குளிரின் தாக்கம் மீதியாக நின்று கொண்டிருந்தாள் அஞ்சனா. தன் அலைபேசியில் வினோத்திடம் பேசிவிட்டு வந்த யஷ்வந்த் அவளை தன் தோள் வளைவில் நிறுத்திக் கொள்ள அவனை சட்டென திரும்பி பார்த்தாள். மெல்ல புன்னகைத்தவன் அவளுடன் நடந்து வெளியே வர பளிச் பளிச்சென்ற வெளிச்சம் கண்களை கூச செய்யும்படியான புகைப்பட கருவிகளுடன் அவனை ஒரு கூட்டம் சூழ்ந்து கொண்டது. யஷ்வந்த் புகழ்பெற்ற தொழிலதிபன் என்ற போதும் தனது தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்த எதையும் இணையத்தில் வெளியிடாது பாதுகாத்து வந்தவன்தான். அதனாலேயே அவர்கள் திருமணத்தின் போதும் கூட பத்திரிகை நிறுவனத்தார் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. முதன்முறை இத்தனை பத்திரிகை கூட்டத்தை பார்த்த அஞ்சனா மிரண்டு தன்னை போல் அவனோடு ஒன்றி நிற்க, அதில் தன் பிடியில் அழுத்தம் கொடுத்தவனாய் அழுத்தமான பார்வையுடன் அவர்களை ஏறிட்டான். சார், நீங்க அண்ணா விண்டோர் போட்டிக்காக தானே வந்திருக்கீங்க? இந்த போட்டிக்கு உலக அளவுல பல பெரிய பெரிய நிறுவனங்கள் வராங்க. உங்க பங்களிப்பு எதை சார்ந்ததா இருக்கும் என்று பலர் தங்கள் கேள்விகளை நுனிநாக்கு ஆங்கிலத்தில் வினவ, அழுத்தமான முகத்துடன் எதுவா இருந்தாலும் போட்டியில பாத்துக்கோங்க என்றான். சார், மேடம் தான் உங்க ஒய்ஃபா என்று அடுத்து ஒருவர் கேள்வி எழுப்ப அஞ்சனா தன்னவனை ஏறிட்டு பார்த்தாள். தானும் தன் மனையாளை பார்த்தவன் பத்திரிகையாளர்களை ஏறிட்டு, Mrs Anjana Yashwant Krishna, my lovable wife என்று அறிமுகம் செய்தான். அவனது வரிகளில் தன்னால் அவள் மேனியில் ஒரு சிலிர்ப்பு பரவ, அவளை அணைத்து பற்றியவனுக்கும் அந்த சிலிர்ப்பு ஒரு பரவசத்தை கொடுத்து இதழ்பிரியா புன்னகைக்கு வழிவகுத்தது. அஞ்சனா அவர்களை நோக்கி மெல்ல புன்னகைக்க, மேம், சார் இந்த போட்டிக்கு எவ்வளவு உழைப்பு போட்டிருக்காரு என்று அவளிடம் தங்கள் கேள்விகளை திருப்பினர். பதில் கூறலாமா வேண்டாமா என்று அவள் யஷ்வந்தை நோக்க, அவன் விழிமொழி என்ன கூறியதோ அதில் ஏதோ ஒரு உந்துதல் தோன்றவே, 4 வருஷமா அவங்க உழைச்ச உழைப்பு இது, மீதியெல்லாம் நேர்ல பாத்துக்கோங்க என்று அவள் கூற தன் ஒற்றை புருவம் உயர்த்தி தன் மனையாளை மெச்சும் பார்வை பார்த்தான். அவன் பார்வையில் குதூகலம் பெற்றவள் கண்கள் புன்னகைக்க, அங்குள்ளவர்களில் துடுக்கான ஒரு பத்திரிகையாளர், மேடமோட வந்திருக்கீங்கன்னா போட்டிக்காக மட்டுமே வந்தது போல இல்லையே என்று கேட்டு சிரிக்க அவரை சட்டென திரும்பி பார்த்தான். அந்த பார்வையில் சற்றே மிரண்டு போனவர் திரு திருவென விழிக்க, அழுத்தமான முகத்துடன் அவரை நோக்கியவன் மெல்ல கனிவான முகத்துடன் கண்கள் மட்டுமே புன்னகைக்கும் வகையில், I to have a personal life, then why not என்றுவிட்டு தன்னவளை தோள் வளைவில் அணைத்து கொண்டான். 2 நாட்கள் முன்பே அங்கு வந்து அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருந்த வினோத் அவர்களுக்கான வாகனத்துடன் வந்துவிட, கொஷின்ஸ் ஓவர் என்றுவிட்டு தன்னவளுடன் அகன்றான். அவர்களை தொடர்ந்து வந்தோரை வினோத் தடை செய்து யஷ்வந்தை கூட்டி வந்து வாகனத்தில் ஏற்ற உயர்தர உணவகம் ஒன்றில் வந்து நின்றது. சார், உங்க ரூம் கீ என்று வினோத் சாவியை கொடுக்க அதை பெற்றுக்கொண்டவன் அஞ்சனாவுடன் உள்ளே சென்றான். பணியாளர்கள் அவர்களது பொதிகளை கொண்டு வந்து அவர்களுக்கான அறைக்குள் வைக்க அந்த அறையின் கட்டமைப்பை ரசனையோடு பார்த்த அஞ்சனா பால்கனி நோக்கி சென்றாள். மாலை வேளையில் மங்கிய வானமும் எங்கும் மின்விளக்குகளும் மின்னி அவள் கண்களில் பளபளக்க அவற்றை உற்சாகத்துடன் பார்த்து கொண்டிருந்தவளை பின்னிருந்து அணைத்து கொண்டவன், வியூ நல்லா இருக்குல்ல என்றான். அவன் அணைப்பில் ஒரு நொடி திடுக்கிட்டவளது மேனியின் அதிர்வு அவனால் உணர முடியவே தன் அணைப்பின் இறுக்கம் தளர்த்தி பாதுகாப்பாய் அணைத்து கொண்டவன், சனா என்க அவன் செயலில் அதிர்வு நீங்கியவள், ரொம்ப அழகா இருக்கு மாமா என்று உற்சாகமாய் கூறினாள். முதல் முறை வரல என்று அவன் சாதாரணமாக கேட்க, நான் எங்க வீடு காலேஜ் விட்டு வெளியிடம் வரத்தே முதல் முறை மாமா என்று ஏக்கமும் சலிப்புமாய் கூறினாள். அதில் அதிர்ந்து போனவன், என்னடி சொல்ற என்று வினவ, ஆமா யசு மாமா, நான் ஸ்கூலுக்கு போனதே அஜு அம்மா கூட சண்டை போட்டதாலதான். 12th அப்போ டெல்லிக்கு டூர் பிளான் போட்டிருந்தாங்க ஸ்கூல்ல. அம்மா அனுப்பவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் அஜுவை மட்டும் போக சொன்னேன். அவன் நான் இல்லாம போக மாட்டேன்னு சொல்லிட்டான். இப்போ காலேஜ் முதல் வருஷமும் கேரளா டூர் வந்தது. அம்மா அதே தான் சொன்னாங்க. ஆனா நான் ஃபோர்ஸ் பண்ணி அஜுவை மட்டும் அனுப்பி வச்சேன். அவன் பிக்ஸ் காட்டினா மாமா, ரொம்ப அழகா இருந்தது அந்த ஊரு என்று கூறினாள். அவளை தன் முன்னே நிறுத்தியிருந்தபடி கதை கேட்டவனுக்கு அந்த குரலில் கொள்ளை கொள்ளையாய் வழிந்த ஏக்கம் தெளிவுற தெரிந்தது. இப்ப நீ வந்தது என்று யஷ்வந்த் வினவ, நான் சொன்னப்ப நீ ஏன் இதுக்கெல்லாம் ஓகே சொன்னன்னு கேட்டாங்க என்று மீதியை கூறாமல் தயங்கினாள். யஷு மாமா தான் கண்டிப்பா வரணும்னு சொன்னாங்கன்னு சொல்லிருப்பியே என்று அவளை கணித்தவனாய் அவன் வினவ, விழிகள் விரிய திரும்பியவள் முகத்திற்கு வெகு அருகே அவன் முகமும் முகத்தில் அவன் மூச்சு காற்றும். அதில் மேலும் அவள் விழிகள் விரிய அவள் கண்களில் புரிந்தறியா உணர்வை உணர்ந்தவன் இதழில் மெல்லிய புன்னகை குடிகொண்டது. என்ன சரியா சொல்லிட்டனா என்று அவன் வினவ, ஆ ஆ அது மாமா, அம்மா திட்டுவாங்க அதான் என்றாள். இனிமே திட்டினா என்ன காரணம் சொல்லாத, எனக்கு இஷ்டம் நான் போறேன்னு தைரியமா சொல்லு சரியா என்று அவன் கூற மெல்ல தலையை உருட்டினாள். உங்க அண்ணன் என்ன சொன்னா என்று யஷ்வந்த் வினவ, ஆதி அண்ணா என்ன சொல்ல போறாங்க மாமா, அண்ணா ஹாப்பி தான் என்றாள். அவங்க இல்ல, உன் கூட பிறந்திருக்கானே என்று யஷ்வந்த் கூற, அஜுவா என்றாள். ம் என்று யஷ்வந்த் கூற, அவன் ரொம்ப ஹாப்பி மாமா, நிஜமா அமெரிக்கா போறியா அஞ்சு, அண்ணா விண்டோர் போறியா அஞ்சு, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குடான்னு அவ்ளோ சந்தோஷமா பேசினான் என்று பரவசமாக கூறினாள். அதில் மெல்ல புன்னகைத்தவன், சரி ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, சாப்பிட போகலாம் என்று அவன் கூற, ம் என்றாள். அவன் மனம் அவளது ஏக்க பேச்சுக்களில் உழன்று கொண்டிருந்தது. இப்படியும் ஒரு தாயா? அதிகப்படியாய் தன் மகளை காக்கிறேன் என்ற முயற்சியில் அவளது சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட இழக்க வைத்து விட்டாரே, அவள் குரலில் தான் எத்தனை ஏக்கம் என்று அவன் உள்ளம் பரிதவிக்க, அவள் காணாத உலகை அவளுக்கு காட்டிவிடும் உத்வேகம் அவனிடம் எழுந்தது. அதே நேரம் தமிழ்நாட்டுக்கு மிக அருகே உள்ள கேரளத்திற்கும் தில்லிக்கும் அனுப்பிடாத அவளை அமெரிக்காவுக்கு கூட்டி வந்துவிட்ட கர்வம் அவனிடம் எழுந்தது. புத்துணர்ச்சி பெற்று அழகிய இளம் ஊதா நிறத்தில் ஒரு முழுக்கை மேல் சட்டையும் அடர் நீல நிற ஜீன்ஸும் அணிந்து கொண்டு தனது ஸ்வெட்டருடன் வந்தவள், நான் ரெடி மாமா என்று கூற, பூட்ஸ் போட்டுக்கோடா, நான் ரெடி ஆயிட்டு வரேன் என்றான். சென்று தானும் அடர் சிவப்பு நிறத்தில் ஸ்வெட்டர் போன்ற முழுக்கை சட்டையும் கருப்பு நிற ஜீன்ஸும் அணிந்து வந்தவன், குளிர்காலத்தில் தாய் பாதுகாப்பாய் தயார் செய்த குழந்தையைப் போல் ஸ்வெட்டர் எல்லாம் போட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தவளை கண்டான். அவளை பார்த்து ஆடவன் பக்கென சிரித்திட மெல்ல எழுந்தவள், ஏன் மாமா சிரிக்கிறீங்க என்றாள். நீ உன்னை கண்ணாடியில பாரேன், கோழி குஞ்சு மாதிரி தாண்டி இருக்க என்று கூற அவனை முறைத்தவளோ, அப்படிதான் இருக்கனா என்று பாவம் போல் கேட்டாள். ம் ஆமா என்றவன் வா என்க, நீங்க ஸ்வெட்டர் போடல என்றாள். எனக்கு இந்த குளிர் பழகிடுச்சு அஞ்சு, இந்த ஷர்ட்டே ஸ்வெட்டர் டைப் தான் என்று அவன் கூற, எனக்கு இன்னும் 2 ஸ்வெட்டர் போட்டாலும் குளிரும் போல இருக்கு மாமா என்றாள். லேசாய் நகைத்தவன் அவளை கூட்டிக் கொண்டு கீழே வந்திட இருவருக்குமான இரவு உணவை வரவழைத்துக் கொண்டனர். வெளிநாடுகளில் அவர்கள் உணவு கலாச்சாரத்தில் ஒன்று ஒயின். அங்குள்ள குளிருக்கு உடலின் வெப்பநிலையை சமநிலையில் வைப்பதற்காக அவர்கள் எடுத்துக்கொள்வர். ஆதலால் அனைத்து உணவகங்களிலுமே மதுபானம் விநியோகிக்கப்படும் ஒன்றாகும். தங்களை சுற்றியுள்ள அனைத்து மேஜையிலும் வண்ண வண்ண மதுபானங்களும் கோப்பைகளும் இருப்பதைக் கண்டு அதிர்ந்து விழி விரித்தவள் சட்டென தன் தலையை குனிந்து கொள்ள, அவள் செயலை கவனித்த யஷ்வந்த் முட்டிக்கொண்டு வந்த சிரிப்பை தன் மீசைக்குள் புதைத்து கொண்டான். உணவை முடித்து கொண்ட இருவரும் மீண்டும் தங்கள் அறைக்கு வர தனது அலைபேசியை எடுத்துக்கொண்டு வினோத்துடன் பேசிவிட்டு வந்த யஷ்வந்த் பால்கனியில் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவளிடம் வந்தான். சனா லேட்டாச்சு, தூங்கலாம் வா என்று அவன் கூற மாமா, எனக்கு சுத்தமா தூக்கமே வரலையே என்றாள். டைம் வேரி ஆகுது இல்லையா? இப்ப இந்தியால மார்னிங் தானே, அதான் தூக்கம் வரல. வந்து படுத்தா டயர்ட்னஸ்க்கு தூக்கம் வந்துடும் சனா. நாளைக்கு ஈவினிங் போட்டிக்கு ஃப்ரெஷ்ஷா போக வேணாமா, வா என்று விளக்கம் கொடுத்து அழைத்து வந்தான். அவனுடன் படுத்தவள் அவன் கூறியதைப் போல் களைப்பில் சில நிமிடங்களிலேயே தூங்கி போனாள். தன்னோடு பேசிக்கொண்டே இருந்தவளது பேச்சை ஒரு நிமிடம் நிறுத்திவிட்டு அலைபேசியில் பேசிவிட்டு வந்தவன் பச்சை குழந்தையாய் அவள் உறங்குவதைக் கண்டு விழிகள் விரிய நின்றான். நீ வளரவே இல்லடி சனா. எது இப்படிதான் சித்தா சித்தான்னு பேசிக்கிட்டே இருப்பான். 2 நிமிஷம் பேச்சைய காணமேன்னு பார்த்தா நல்லா தூங்கிட்டு இருப்பான் என்று அவள் மூக்கை பிடித்து ஆட்ட ம் என முகம் சுருக்கி திரும்பி படுத்து கொண்டாள். அதில் மீண்டும் புன்னகைத்தவன் தானும் படுத்துக்கொள்ள மனையாளின் வாசம் அவனையும் உறங்க வைத்தது. அவள் முகம் தெளிந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே அவளை காலை விரைவே எழுப்பாதவன் சற்று தாமதமாகவே எழுப்பினான். அதற்கே அவனை 5 நிமிடம் போராட வைத்தாள் என்பது வேறு கதை. அவளை குளிக்க அனுப்பியவன் உடைமாற்றும் அறைக்குள் இருக்கும் சிறு கண்ணாடி மேஜையில் அவளுக்கு அணிவிக்க வேண்டிய அனைத்தையும் எடுத்து வைத்தான். குளித்து முடித்து குளியல் அங்கியுடன் உள்ளே வந்தவள் அவ்வறையை விழிகள் விரிய கண்டபடி வந்தாள். புடவைக்கு தோதாக அவன் வாங்கிய நீல மணி கற்கள் கொண்ட ஆபரணங்கள் அனைத்தையும் அவன் தயார் செய்து கொண்டிருக்க மேஜையில் ஒரு சிறு குறிப்பேடு இருந்தது. அதை பாவை அவள் எடுத்து பார்க்க எந்த தோரணையில் புடவையை அணிவிக்கலாம், எப்படியான ஆபரணங்கள் பூட்டலாம் போன்று வரைந்து வைத்த குறிப்புகள் இருந்தன. அம்மாடி, மாமா இதை கற்றதுக்கே இவ்ளோ எஃபோர்ட் போடுறாரே என்று எண்ணியவள் புடவையை அவனது 4 ஆண்டு உழைப்பு என்று அவன் கூறியதை எண்ணி பார்த்து சிலிர்த்து கொண்டாள். அவள் வந்ததைக் கண்டு திரும்பியவன் குறிப்பேட்டை வாங்கி அதில் பார்வையை சுழல விட்டபடி, குயிக் சனா, சீக்கிரம் கிளம்பணும் என்க அவனையே குறுகுருவென பார்த்தாள். அவள் அசையாது இருப்பதில் எரிச்சலுற்றவன், கமான் சனா, விளையாடாத என்று கூற அவனுக்கு பின்னே வந்து நின்று அவன் பரந்த முதுகில் தன் பிஞ்சு கரங்கள் பதிய அழுத்தியபடி அவனை தள்ளி கொண்டு அவ்வறை வாசலில் விட்டு கதவடைத்தாள். பின்பே அவளது குறுகுறுப்பு பார்வை புரிய இதழ்கள் விரித்து முத்து முரல்கள் மின்ன சிரித்தவன் அதே சிரிப்புடன் தான் பாதுகாப்பாய் பத்திரப்படுத்தி கொண்டு வந்த புடவையை எடுத்து வர சென்றான். கதவை திறந்தவள், மாமா புடவை என்க. குடுத்தா மட்டும் அம்மணி ரொம்ப பர்ஃபெக்டா கட்டிடுவீங்க என்றவன், மேல ஷர்ட் எதுவும் போட்டுக்கோ சனா, நானே கட்டி விடுறேன் என்று அவளை சங்கடப்படுத்தாத விதமாகவே பேசினான். முதலில் யோசனையாய் விழித்தவள், சனா குயிக் என்ற அவனது அதட்டலில் அவன் சொல்படி செய்தாள். படைத்தவனே அப்படைப்பை தன் கைப்பட தனது ரசனைக்கும் புடவையின் நேர்த்திக்கும் ஏற்ப அதை கட்டினான்.
அவன் கவனம் முழுதும் புடவையை நேர்த்தியாய் கட்டுவதிலேயே இருக்க அவள்தான் கவனமின்றி தவித்து நின்றாள். அவளவன் ஸ்பரிசம் கொடுக்கும் புரிந்தறியா உவகைக்கும் அவளது கருத்துக்களுக்கும் இடையாக அவள் போராடிக் கொண்டிருக்க பாதி புடவையை கட்டி முடித்தவன், சனா முந்தி வை வரேன் என்றபடி அவளுக்கான ஆபரணங்களை தேர்வு செய்து கொண்டிருந்தான். என்ன என்ன வைக்க சொல்றாரு என்று அவள் திருதிருக்க அவளை நிமிர்ந்து பார்த்தவன் ஏதோ கூற வருவதை கண்டவள், சனா குயிக் அதானே என்றாள். அவனுடைய தோரணையில் மெல்லியாளின் மென்மையான குரலை கேட்டு புன்னகைத்தவன், விளையாடாதடி என்றான். முகத்தை பாவம் போல் வைத்து கொண்டவள் திரும்பி அவன் சொன்னதை செய்ய முற்பட தானும் தனது வேலையை தொடர்ந்தான். முதல் முறை மடிப்பு வைத்து பார்த்தவள் புடவை கசங்குவதில் பதறி அதை தன் தோளில் மிதக்க விட்டு கொண்டு அவனிடமே சென்று நின்றாள். உன்னை மடிப்பு வைக்க சொல்லி நான் சொன்னனா? இதுக்கு ஃப்ளோட்டிங் தான் நல்லா இருக்கும் சனா, எதுக்கு தேவையில்லாம ட்ரை பண்ற, புடவை கசங்க போகுது என்றவன் மிதக்க விட்டபடியே ஊக்கிட்டு அவளுக்கு அந்த நீலமணி கற்கள் பதித்த கழுத்தை ஒட்டிய கழுத்தணியை பூட்டினான். காதுகளில் பெரிய பெரிய ஜிமிக்கிகள் போட்டுக்கொண்டவள் கைக்கு வளையலையும் போட்டுக்கொள்ள அவளை புருவம் சுருக்கி 2 நிமிடம் விடாது நோக்கினான். என்ன மாமா என்று அவன் பார்வையில் அவள் திணறலாய் வினவ, சனா வளையல கழட்டு என்று விட்டு சென்றவன் எதற்கும் இருக்கட்டும் என அதே நிறத்தில் வாங்கிய கண்ணாடி வளையல் எடுத்து வந்து இந்த பட்டை வளையலுக்கு இடையே கலகலக்கும் கண்ணாடி வளையல்களை பூட்டினான். அளவான ஒப்பனையை முடித்தவன், எனக்கு ஹேர் ஸ்டைல் பண்ண அவ்வளவா வராது, நீயே பண்ணு, நான் ஓகேவா சொல்றேன் என்க. எப்ப சொல்றீங்க? வளையல் போடும் முன்னவே சொல்லிருக்கலாமே மாமா என்று கேட்டுக்கொண்ட போதும் அவன் சொன்னதை செய்தாள். அவள் 2-3 முறை வெவ்வேறு அலங்காரம் செய்தும் வேண்டாம் வேண்டாம் என்று அவன் கலைத்திட, மாமா கை வலிக்குது மாமா என்று கெஞ்சினாள். என்று எரிச்சலுற்ற போதும் அவளது முகம் காண பாவமாகத்தான் இருந்தது. இணையத்தில் அலசி ஒரு சிகை அலங்காரத்தை அவன் காட்ட அதை போட்டு முடித்தாள். அது அவனுக்கு திருப்தி அளிக்கவே மேலும் அலங்காரங்களை சரிபார்த்தான். அனைத்தும் முடிய அவளை திருப்தியோடு பார்த்தவன், ஆசம் சனா என்று கூற அவளுள் ஒரு இன்ப படபடப்பு. தாமதியாமல் அவளை அழைத்து கொண்டு அவர்களுக்காக காத்திருந்த உயர் ரக மகிழுந்தில் புறப்பட்டனர். ஜர்க்கின் போட்டுக்கோ சனா, அங்க போய் ரிமூவ் பண்ணிக்கலாம் என்று காரின் ஹீட்டர் இதம் தராது மேனியின் குளிர் தாங்காது அமர்ந்திருந்தவளை கண்டு அவன் கூற, இல்ல மாமா, நான் அதை போட்டு கலட்டினா ஏதாவது எசக்கு பிசக்கா பண்ணிடுவேன், வேணாம், அங்கேயும் ஹீட்டர் இருக்குமே, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கிறேன் என்றவளை தன் தோளோடு அணைத்து கொண்டான். சில நிமிடங்களில் அந்த அருங்காட்சியகத்தில் போட்டியாளர்களுக்கான தனிப்பட்ட பாதை வழியே உள்ளே அழைத்து செல்லப்பட்டனர்.
போட்டி துவங்கும் முன் எந்த ஊடகத்தாரும் உள்ளே அனுமதிக்காதபடி அமைத்திருக்க தடையின்றி உள்ளே சென்றனர். மேடை போன்று அமைக்கப்பட்டு அதன் பின்னே அனைவருக்கும் தனித்தனியே இடம் அமைக்கப்பட்டிருக்க தங்களுக்கான எண் கொண்ட திரைமறைவுக்கு சென்றனர். மீண்டும் ஒருமுறை அஞ்சனாவின் அலங்காரத்தை சரிபார்த்தவன் அவளை நோக்க விழிகளில் ஒருவித பயத்துடன் நின்றாள். என்னடா என்று யஷ்வந்த் வினவ, மாமா நிறைய பேர் இருக்காங்களே, நான் சொதப்பிட்டனா என்று கேட்க, ஜஸ்ட் ஒரு வாக் தான் அஞ்சு, அதுவும் நிமிர்ந்து நல்லா உன்னோட ஃபுல் ஸ்மைலிங்கோட நடக்க போற, அவ்வளோதான். அண்ட் சாரிய லைட்டா வேவ் பண்ணி திரும்பி நட போதும். நீ நடக்கிறதுக்கெல்லாம் யாரும் மார்க் கொடுக்க போறதில்ல, அதனால பயப்படாம இரு என்று அவளுக்கு அவன் ஆறுதல் கூற தெளிவின்றி தலையசைத்தாள். மென்மையாய் அவள் கன்னம் பற்றியவன் அதனினும் மென்மையாய் அவள் உச்சந்தலையில் தானாக முன்வந்து வழங்கும் முதல் அச்சாரத்தை பதிக்க அவள் உள்ளங்கால்கள் இரண்டும் சில்லிட்டு போயின. அந்த உள்ளங்கால் சிலிர்ப்பை அவன் கரத்தினை அழுந்த பற்றி அவனுக்கே கடத்தியவள் தன்னிச்சையாய் நகர்ந்து கொள்ள சிறு புன்னகையுடன், நான் ஸ்டேஜுக்கு கீழே தான் நிப்பேன், என்ன மட்டும் பாரு, ஓகே? நீ திரும்ப நடந்து முடிச்சதும் நான் வந்துடுவேன் என்று கூறி சென்றான். சில நிமிடங்களில் போட்டியாளர்கள் யாவரும் வந்துவிட ஊடகத்தாரும் வந்து சேர்ந்தனர். போட்டியை நடத்தும் அருங்காட்சியகத்தை சேர்ந்தோர் வந்தவர்களுக்கு வணக்க உரை முடித்து போட்டியை துவங்க வேண்டி உள்ளே நின்றிருந்த மாடல்களை வரிசைப்படுத்தினர். அஞ்சனாவுக்கு அருகே நின்றிருந்த பெண் ஒருத்தி அஞ்சனாவை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே இருக்க 2-3 முறைக்கு மேல் அதை கவனித்த அஞ்சனாவுக்கு அந்த பெண்ணின் பார்வை ஏதோ போலிருந்தது. அங்கு யஷ்வந்தின் அருகே வந்தமர்ந்த அர்ஷித், 4 வருஷ உழைப்புக்கு மனைவியையே மாடலாக்கி கூட்டிட்டு வந்தாச்சு போல மிஸ்டர் யஷ்வந்த் கிருஷ்ணா என்று நீளமாக வினவ, ஒய் not என்று இரண்டே வார்த்தைகளில் பதில் கொடுத்தான். வினோத்தும் குணாவும் விடம் வந்துவிட யஷ்வந்தையும் அர்ஷித்தையும் அருகருகே பார்த்த இருவருக்கும் தூக்கி வாரி போட்டது. ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட வினோத் மற்றும் குணா, அப்பனே முருகா, புலியும் சிறுத்தையும் ஒன்னா உட்கார்ந்து எங்க உசுர எடுக்குதே என்று புலம்பிக் கொண்டனர். போட்டி துவங்கி ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் வந்த புகழ்பெற்ற நிறுவனத்தாரின் பெயர்கள் அறிவிக்கப்பட அவர்களின் படைப்புகளை தாங்கிய பெண்கள் மற்றும் ஆண்கள் நடந்து வந்தனர். Mister Yashwant Krishna from Yuvana Industries, India என்று ஒலிவாங்கியில் கூறப்பட்டதும் யஷ்வந்தின் விழிகளில் பளபளப்பு கூட உள்ளே ஒரு பெரும் மூச்சை இழுத்துவிட்டு கொண்டு மெல்ல நடையிட்டு வந்தாள் அஞ்சனா. கண்களில் குழந்தைத்தனமான புன்னகை, இதழில் வசீகரிக்கும் புன்னகை, மென்மையான முகமதில் வீற்றிருக்கும் துளியளவு கர்வமும் கொள்ளை கொள்ளையான கனிவும் அவளை அத்தனை அழகாய் காட்சிப்படுத்தின.
அங்குள்ள மெல்லிடை மாடல்களுக்கு மத்தியில் பூசிய புசுபுசு உடலுடன் பாந்தமாய் புடவையை தழுவிக்கொண்டு தன்னவன் கூறிய தோரணையில் நடந்து வந்தவள் பார்வை மொத்தமும் அவனிடமே. அதில் அவன் கண்கள் கர்வத்தை பிரதிபலித்ததுவோ? அங்குள்ள அத்தனை பேரின் கண்களும் அவளையே வியந்து நோக்க, சில கண்கள் அவளையும் சில அவள் தழுவிய புடவையையும் ரசித்தது. ஜஸ்ட் வாவ் என்று தன்னை மறந்த நிலையில் அர்ஷித் முணுமுணுக்க, யஷ்வந்த் இதழில் ஒரு வெற்றி புன்னகை. முந்தானையை சுழற்றியபடி திரும்பியவள் மீண்டும் உள்ளே சென்றிட, அடுத்ததாக அர்ஷித் பெயர் கூறப்பட, அழகிய இளம் மாதுவள் அவன் தயாரித்த உடையணிந்து தோரணையாய் நடையிட்டு வந்தாள். அவளைக் கண்டு யஷ்வந்த் தன் ஒற்றை புருவம் உயர்த்தி, I didn't expect this from you என்று கூற, but I expect this shock from you என்று அர்ஷித் கூறினான். மேடையில் புன்னகையுடன் அவன் தயாரித்த நீல் சட்டையை அணிந்திருந்த மதுமகதி கிருஷ்ணா யஷ்வந்தை பார்த்து மேலும் ஒரு இன்ச் புன்னகைக்க, Gorgeous designing got more gorgeous by my sister என்றுவிட்டு தன்னவளை காண எழுந்து சென்றான்.